ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் ஆகிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து நீங்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களும் ஃப்ரெஷ்ஷாக உடனே நீங்கள் கேட்க முடியும். இதை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஒரு அருமையான கதை தான் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். குஅழகிரிசாமி எழுதிய திரிபுரம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஓகேவா? ஸோ அதான் பார்க்க போகிறோம். கொட்டேஷனே வந்து நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பசி கொடுமையின் உச்சக்கட்டம் அப்படிங்கிறதான். குஅழகிரிசாமி வந்து நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. ரொம்ப குழந்தைகள் அடிப்படையாக வச்சு, குழந்தைகளுடைய கேரக்டர்ஸ் வச்சு கதைகள் நிறைய எழுதியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமையில வந்து முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்மை. அந்த ஏழ்மையினுடைய அடித்தளமே என்ன அப்படின்னா வறுமை. வறுமை இருக்கிறனால தான் அவங்க ஏழைகள் நம்ம சொல்றோம். அந்த வறுமையினுடைய உச்சக்கட்டம் என்ன அப்படின்னா பசி கொடுமைன்னு சொல்லுவாங்க. அந்த பசி கொடுமையினுடைய உச்சக்கட்டம் என்ன அப்படிங்கிறத இந்த கதையில சொல்லியிருக்காரு. நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. ஸோ அது மாதிரியான ஒரு கதை எழுதியிருக்காரு. அற்புதமாக இருக்கு. அற்புதங்கிறது அவருடைய அந்த கதை கொண்டு வந்த விஷயம். அப்போ ஒரு கதை படிக்கிறதுனால ஒரு வாசிப்பு நமக்கு இருக்கு அப்படின்னா அது மூலமா அன்னைக்கு இருந்த ஒரு சூழல், அன்னைக்கு நாட்டினுடைய நிலவரம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இந்த கதை மூலமா வந்து அற்புதமா வெளிப்பட்டிருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த கதையை நான் வந்து அற்புதம்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்படி ஒரு நிலைமை இருக்கா, இப்படி அதை சந்திச்ச மக்களை நினைக்கிறப்போ வந்து ரொம்ப வேதனையாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கு மனசுக்கு. ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? குஅழகிரிசாமி எழுதிய திரிபுரம். கதை வாசிப்பு உங்கள் ராஜசேகர். பஞ்சம் வந்துவிட்டது. பஞ்சம் வந்துவிட்டால் என்ன? மக்கள் பட்டினி கிடப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றொரு பரிதாபகரமான காரியத்தையும் செய்வார்கள். அதாவது ஒரு பஞ்ச பிரதேசத்தை விட்டு அதைவிட கொடுமையான மற்றொரு பஞ்ச பிரதேசத்திற்குள் குடிபெயர்ந்து செல்வார்கள். பட்டினி பட்டாளங்கள் ஏதோ நம்பிக்கையுடன் ஒரு சாலையில் எதிரெதிர் திசையில் பிரயாணம் செய்வது பஞ்சத்தின் கோரமான அலைக்கழிப்புகளில் ஒன்று. கோவில்பட்டி பிராந்தியத்திலிருந்து பல ஏழைகள் கூடை தலைமேலே குடிவாழ்க்கை கானகத்தில் என்று குடும்பத்துடன் வடக்கு நோக்கி நடந்தனர். வடக்கே இருந்து அதிசயம் போலே அதே கோவில்பட்டியை நோக்கி புறப்பட்டு சென்றனர் ஆந்திர தேசத்து ஏழைகள் இருவர். அந்த இருவர்தான் நரசிம்மாவும் அவளுடைய ஏக புத்திரியும் சுயார்ஜித சொத்துமான வெங்கட்டம்மாவும்.
நரசிம்மாவின் கணவன் பட்டினியினால் செத்தான் என்பது உண்மை. ஆனால் காலராவினால் செத்தான் என்று மானத்துக்கு அஞ்சி நரசம்மா பொய் சொன்னாள். பட்டினி கிடந்து செத்தான் என்று சொல்வது அவமானம் அல்லவா? கணவன் செத்தான். குடும்பத்தின் தாங்க முடியாத ஒரு சுமை குறைந்தது. மனித பிண்டம் எவ்வளவு பெரிய சுமை என்பதை நிறுத்தி கண்டறிய பஞ்ச பிரதேசத்திற்கு செல்ல வேண்டும். மற்ற இடங்களில் நம் அபிப்பிராய தராசு பொய் சொல்லிவிடும். நெடுமூச்சு விட்டாள் நரசம்மா. அவள் வாழ்க்கையில் பாதி விமோசனம் பிறந்தது. உழைத்து சம்பாதிக்கும் தைரியம் கொண்ட தன் கணவனை மணந்தபோது. முழு விமோசனமும் பிறந்தது அவன் செத்த போதுதான். பட்டினியும் நோயும் வாட்டி வதைக்கும் கணவனை பட்டினி கிடக்கும் மனைவியும் மகளும் கண்ணார பார்த்து கொண்டு எத்தனை நாட்களைத்தான் தள்ள முடியும்? பரஸ்பரம் எதுவும் செய்து சமாளித்துக் கொள்ள முடியாத நரசம்மாவின் குடும்பத்துக்கு அது எவ்வளவோ பெரிய சுமையாக இருந்தது. பிறருக்கு தெரியாமல் தனியே பட்டினி கிடந்தால் வேதனையாகத்தான் இருக்கும். பரஸ்பரம் தெரியும்படியாக பலர் பட்டினி கிடந்தால் ஒவ்வொருவருக்கும் தாங்க முடியாதபடி அவமானமாக அல்லவா இருக்கிறது. கடைசியில் அவன் ஒரு வழியாக செத்தான். நரசம்மா அழுதாள். வெங்கட்டம்மா பரிதவித்தாள். விரைவில் இருவருக்கும் ஞானோதயம் பிறந்தது. பட்டினி கிடப்பவன் உயிரோடு இருக்கும் போது அழுதால் அர்த்தம் உண்டு. செத்த பிறகு அழுவது கேலிக்கூத்தல்லவா? அழுகையை நிறுத்தினார்கள். செத்தவனை அடக்கம் செய்தார்கள். நரசம்மா விதவை கோலம் பூண்டாள். அதாவது கழுத்தில் கிடந்த வெறும் மஞ்சள் கயிற்றை அறுத்து போட்டாள். அதில் இருந்த தங்கத் தாலி கணவன் உயிரோடு இருக்கும் போதே அடகு வைக்கப்பட்டு பிறகு விற்கப்பட்டு அரிசி புளியாக மாறிவிட்டது. ஆகவே விதவை கோலம் பூண்பதில் யாதொரு சிரமமோ பிரயத்தனமோ அவசியப்படவில்லை. பரம்பரை பரம்பரையாக மானத்தோடு வாழ்ந்து வந்த குடும்பம் அது. ஆகவே வீட்டு வாசலுக்கு அமீனா வந்து நிற்கும் வரையில் காலம் கடத்தாமல் வீட்டை கடன்காரர்களுக்கு விட்டுவிட்டார்கள். கூலி வேலை செய்து பிழைப்பதற்கு கூட இடமில்லாது போன ஊரை விட்டு 45 வயது ஸ்ரீயும் 17 வயது கன்னியும் வெளியேறினார்கள். அவர்கள் புறப்பட்ட கதையும் அதிசயம் போல சென்னைக்கு வந்து சேர்ந்த கதையும் பெரிய பாரதம். அவர்கள் வந்த சமயத்தில் சென்னையில் ஸ்திரீகள் இரண்டு வகையான வாழ்க்கையைத்தான் கௌரவமாக நடத்த முடியும் போல இருந்தது. ஒன்று சீமாட்டியாக இருக்கலாம், அல்லது கக்கு சுத்தம் செய்யும் குப்பைக்காரியாக இருக்கலாம். இந்த அபலைகளுக்கு இந்த இரண்டும் ஒத்துவரவில்லை. அவர்கள் சென்னைக்கு வந்த புதிதில் அவர்கள் செவிக்கு எட்டிய தகவல் கக்கு சுத்தம் செய்யும் வேலைக்கு ஆட்கள் தேவை என்பதுதான். ஏனென்றால் அப்போது தோட்டிகளின் வேலை நிறுத்தம் நடந்து வந்தது. வேலைக்கு வராத தோட்டிகளுக்கு பிரதியாக ஆட்கள் தேவை இருந்தது. ஆனால் தாயும் மகளும் இந்த வேலை செய்ய இஷ்டப்படவில்லை. பிறந்த ஜாதி, வாழ்ந்த அந்தஸ்து எல்லாம் நினைவுக்கு வந்துவிட்டன அவர்களுக்கு.
சீமாட்டியாகவோ குப்பைக்காரியாகவோ இல்லாமல் நடுத்தர பிழைப்பு பிழைக்க இருவருக்கும் வசதி கிடைக்கவில்லை. ஊர் ஊராக அலைந்தது போலவே தெரு தெருவாக அலைந்தார்கள். ஜீவனாம்சத்துக்கு ஒரு தொழிலும் கிடைக்கவில்லை. யாரிடத்திலும் போய் பேசுவதற்கு கூட இயலாது போய்விட்டது. இந்த ஆந்திர பெண்களுக்கு சென்னை பட்டணம் எங்களுக்குத்தான் என்று தெலுங்கர்கள் தம் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிவிட்டால் சென்னைவாசிகளுக்கு தெலுங்கு புரிந்துவிட வேண்டும் என்று கட்டாயமில்லையே. அறியாத ஊர், அறியாத பாஷை, இன்னும் அறியாத பல விஷயங்கள். இந்த லட்சணத்தில் காட்சியளிக்கும் சென்னையில் ஏதோ இரண்டொரு தினங்கள் இருந்தார்கள் தாயும் மகளும். வெங்கட்டம்மாவின் கண்ணீர் கண்டறியாத புடவை புழுங்கி நாறியது. படுக்கை, போர்வை, புடவை இத்தனையுமாக இருந்து உதவிய அந்த கந்தல் துணியை இடுப்பில் சுற்றி கொள்வது முள்வேலியை எடுத்து சுற்றி கொள்வது போல இருந்தது. அழுக்கும் சீலை பேனும் நிறைந்த அந்த புடவை வெங்கட்டம்மாவின் உயிரோடு போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்திம காலத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. 17 வயது பெண் இந்த கந்தல் துணியோடு தெருவழியே நடனமாடினாள். மற்றவர்களுடைய வறுமையின் அஸ்திவாரத்தில் சுகபோகம் துய்க்கும் இந்த உலகத்தில் ஒரு பெண்ணின் கந்தல் துணியை பார்த்து இரக்கப்படுகிறவர்கள் அபூர்வம். கந்தலின் வழியாக வெங்கட்டம்மாவின் சரீர கட்டைதான் கடைக்கண் போட்டு எட்டி பார்த்தது மனித சமூகம். நரசம்மா பார்த்தாள். தான் கிழவியானதால் எப்படியும் அலையலாம், தான் கந்தல் துணியை கட்டி கொண்டாலும் ஊரார் தன்னை கூர்ந்து பார்க்க மாட்டார்கள் என்ற நினைப்புடன் தன்னுடைய புடவையை வெங்கட்டம்மாவுக்கு கொடுத்துவிட்டு அவளுடைய கந்தலை தான் வாங்கி சுற்றி கொண்டாள். இந்த மன ஆறுதலுடன் அன்றைய பொழுது அஸ்தமித்தது. மறுநாள் சென்னையை விட்டு புறப்பட சித்தமாகிவிட்டனர். மறுநாள் பொழுது விடிந்ததும் வாழ்க்கையிலேயே முதல் முதலாக பிச்சை எடுத்து சாப்பிட்டதும் சந்தர்ப்பவசமாக எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷனை சாயங்காலத்திற்குள்ளாக கண்டுபிடித்ததும் அசாதாரணமான துணிச்சலுடன் டிக்கெட் வாங்காமல் ரயில் ஏறியதும் முதல் நாள் அவர்கள் படுக்கும்போது கற்பனை பண்ணி பார்க்காத காரியங்கள். டிக்கெட் பரிசோதகர் வந்து எட்டி பார்க்காமல் இருந்த வரையில், அதாவது விருதுநகர் ஸ்டேஷன் வரையில் நரசம்மாவும் மகளும் மனக்கலவரத்துடனாவது பிரயாணம் செய்ய முடிந்தது. ஆனால் விருதுநகரில் கலவரம் ஓய்ந்தது. டிக்கெட் பரிசோதகர் வந்து இருவரையும் கீழே இறக்கிவிட்டார். மற்றபடி அவர் பேசிய பேச்சுக்கள் அவை தெலுங்கு நாட்டுக்காரிகளான இருவருக்கும் புரியவில்லை. அம்மட்டிற்கு சேமமாக போய்விட்டது. விருதுநகரில் வேலை கிடைக்காவிட்டாலும் பிச்சை கிடைத்தது. ஆனால் பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டும் என்று இவர்கள் புறப்படவில்லையே, வேலை தேடி புறப்பட்டவர்கள் அல்லவா? ஆகவே இன்னும் தெற்கே நோக்கி புறப்பட்டனர். தென்கோடியில் ஏதோ குபேரப்பட்டணம் இருப்பதாக அவர்களுடைய நினைப்பு.
கோவில்பட்டி பிராந்தியத்தில் பஞ்சநிலை என்ற செய்தியை அரைகுறையாக அறிந்து கொள்ளக்கூட அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. பத்திரிகை படிப்பவர்களுக்கு கூட பாலஸ்தீன விவகாரம் தெரியுமே அல்லாமல் தாய்நாட்டில் பஞ்சம் என்ற விவரம் தெரியாத போது படிப்பு வாசனையற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? சாலையின் வழியாக நடையை கட்டினார்கள். எதிரே நடந்து வரக்கூடிய மற்றொரு பட்டாளத்தையும் சந்தித்தார்கள். இந்த இரண்டு கோஷ்டியினருடைய பிரயாண லட்சியம் என்னவென்று இரண்டு கோஷ்டியினருக்குமே தெரியாது. பரஸ்பரம் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளவில்லை. நடப்பவர்கள் தெற்கே போனார்கள். சாத்தூர். நரசம்மாவும் வெங்கட்டம்மாவும் இந்த ஊருக்கு வரும்போது பிற்பகல் 2 மணி. வெயில் முதுகை சுட்டது. ஊரை சுற்றிலும் பயிர் பச்சையற்ற கரிசல் நிலத்தில் அனல் அலையடித்துக் கொண்டிருந்தது. சப்பாத்தியும் பனை மரங்களும் கூட வாடி துவளும்படியாக நீர்ச்சாரம் அற்று போன கரிசல் பூமியில் கால் ஊன்றி நடப்பது நரக வேதனையாக இருந்தது. வயிற்றிலோ அதைவிட வெப்பம், தீயாக சுட்டது பசி. நெஞ்சோ என்றோ எரிந்து சாம்பலாகிவிட்டது. விருதுநகரும் சென்னையும் அவர்கள் பயந்து ஒதுக்கிவிட்டு புறப்பட்ட அவர்களுடைய சொந்த ஊரும் சொர்க்கங்களாக மாறியது. அவர்கள் சாத்தூரை பார்த்த பிறகுதான் சாத்தூரில் பிச்சை போடுவார் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் எங்கே கிடைக்கும் என்று கூட தெரியவில்லை. தெருவிலே கிடந்த புழு அரித்த ஒரு சொத்தை வெள்ளரிக்காயை நரசம்மா கையில் எடுத்தாள். அரைகுறையாக கடிக்கப்பட்டிருந்த அந்த வெள்ளரிக்காயில் ஒட்டிய புழுதியை ஊதினாள். தின்போமா என்ற நினைப்பு கட்டுப்பாட்டை மீறிவிட்டது. ஆனால் வெங்கட்டம்மாவின் கண் முன்பாக அதை தின்ன நரசம்மாவுக்கு வெட்கமாக இருந்தது. ஆகவே எடுத்த வெள்ளரிக்காயை தூர எறிந்துவிட நினைத்தாள். அப்படியானால் அதை ஏன் எடுத்தோம் என்ற காரணத்தை சொல்ல வேண்டுமே என்று தோன்றியது. ஆகவே இது என்னக்கா என்றே தெரியவில்லையே என்று வெங்கட்டம்மாவிடம் கேட்டாள் நரசம்மா. வெங்கட்டம்மாவுக்கு கோபம் வந்து விட்டது. வயிற்று பசி பிடுங்கி தின்னும் போது அம்மா விளையாடுகிறாளே என்று நினைத்தாள் அந்த அப்பாவி பெண். சீ, சும்மா இருமா என்று அம்மா மீது எரிந்து விழுந்தாள். எச்சில் வெள்ளரிக்காயை தின்பதை விட வெங்கட்டம்மாவின் சுடு சொற்களை கேட்க மிகவும் அவமானமாக இருந்தது. தன்னுடைய அவமானத்தை மறைக்க ஒரு காரணத்தை சிருஷ்டித்து சொல்லும் போது அதை உண்மை என்று உலகம் ஏற்றுக்கொண்டு விட்டால் நிம்மதியாக போய்விடும். அந்த காரணத்தை பொய் என்று சொன்னாலும் அல்லது அதை காது கொடுத்து கேட்காவிட்டாலும் அவமானம்தான் கண் பலனாக இருக்கும். நரசம்மாவுக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. மகள் மீது கோபமும் வந்தது. பசி கொடுமையால் உலகத்தின் மீதேற்படும் கசப்பு முழுவதும் வெங்கட்டம்மாவின் மீது பாய்ந்தது. யாரையாவது ஒருவரை வெறுத்து சபிப்பது அந்த நிலையில் ஒரு பெரிய ஆறுதலாக இருந்தது. தான் அனுபவிக்கும் கொடுமைக்காக பழிவாங்க நரசம்மாவுக்கு கிடைத்த ஜீவன் பாவம் அவள் மகளேதான்.
மகளை கண்டபடி திட்டினாள். மகள் பிறந்த பிறகுதான் வீட்டில் துரதிர்ஷ்டமும் தரித்திரமும் தாண்டவமாடியதாகவும் இப்போது இப்படி அலைக்கழிய நேரிட்டதாகவும் வசை கூறினாள். கடைசியில் அழுதாள் நரசம்மா. கையில் இருந்த வெள்ளரிக்காயை பார்த்ததும் அவளுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. அதை அப்படியே தெருவில் வீசி எறிந்தாள். இருவரும் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டனர். ஊருக்கு தென்புறம் இருக்கும் ஆற்றங்கரையில் ஒரு வண்டி நின்றது. அதன் கீழாக நிழலுக்கு ஒதுங்கினர். ஆற்றிலே தண்ணீர் இல்லை. சில இடங்களில் மணலில் ஆழமாக குழி தோண்டி அதிலிருந்து ஊறும் தண்ணீரை ஹோட்டலில் வேலை செய்யும் பையன்கள் வாளியில் மொண்டு கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பக்கத்தில் ஓர் ஒற்றை மாட்டு வண்டி இருந்தது. அதில் உள்ள ஒரு பீப்பாயில் வாளியில் தண்ணீரை ஊற்றி நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். ஒரே ஓட்டமாக ஓடி அந்த பையன்களிடம் கேட்டு ஒரு வாளியில் தண்ணீர் வாங்கி இருவரும் குடித்தார்கள். பசியினால் காய்ந்து போன வயிற்றில் தண்ணீர் பட்டதும் வயிறு தகித்தது. சுள்ளென்று நோவெடுத்தது. வெங்கட்டம்மா இடுப்பில் இரண்டு கைகளையும் வைத்து அமுக்கிக் கொண்டு நெளிந்தாள். அம்மா என்று இரண்டொரு தடவை முனகினாள். அப்படியே சுடுமணலில் உட்கார்ந்து விட்டாள். நரசம்மா பயந்து போய்விட்டாள். மகளை ஆதரவோடு அணைத்து பிடித்துக்கொண்டு, என்னம்மா என்ன செய்கிறது என்று தெலுங்கில் கேட்டாள். ஹோட்டல் பையன்களுக்கு இந்த தெலுங்கு வார்த்தைகள் அரைகுறையாக புரிந்தன. ஆகவே அவர்களில் ஒருவன் தெலுங்கிலேயே அவர்களுக்கு எந்த ஊர், என்ன சமாச்சாரம் என்று விசாரித்தான். ஆனால் இந்த தெலுங்கும் ஆந்திராவாசிகளுக்கு அரைகுறையாகத்தான் புரிந்தது. நரசம்மா வெட்கம் இல்லாமல் பசி தாங்காமல் இவள் துடிக்கிறாள் என்று சொல்லிவிட்டாள். பையன்கள் பார்த்தார்கள். தாயாருக்கு பசி என்றாலும் பேசாமல் போய்விடலாம். 17 வயது கன்னி பெண்ணுக்கு பசி என்றால் அதை கேட்டுவிட்டு பேசாமல் போக அவர்களுக்கு மனம் வரவில்லை. அடுத்த தடவை தண்ணீர் எடுக்க வரும்போது சாப்பாடு தருவதாக எல்லா பையன்களும் ஏகோபித்து சொன்னார்கள். நரசம்மாவுக்கு உயிர் வந்தது. கைத்தாங்களாக மகளை அழைத்து கொண்டு அந்த வண்டியின் நிழலுக்கு பழையபடியும் வந்தாள். மகள் பேசாமல் மணலில் படுத்து விட்டாள். ஹோட்டல்கார பையன்கள் உண்மையில் நல்ல வாலிபம் வந்த இளைஞர்கள். விறுவிறு என்று வண்டியை ஓட்டிக்கொண்டு போனார்கள். பிற்பகல் 3 மணிக்கு ஹோட்டல் பையன்கள் கொடுத்த பழைய இட்லிகள் 5-6ஐயும் இரண்டொரு பஜ்ஜிகளையும் சாப்பிட்டார்கள். ஆனால் சூரிய அஸ்தமனத்தின் போது பழையபடியும் பசி எடுத்தது. இனி யார் இந்த மாதிரி இருக்குமிடம் தேடி பசிக்கு அன்னம் கொண்டு வருவார்கள்? தவிரவும் இரவில் தங்குவதற்கும் இடம் வேண்டும். இந்த கவலைகள் வந்து பற்றின அவர்களை. வெங்கட்டம்மா பழையபடியும் மணலில் படுத்து விட்டாள். நரசம்மா உட்கார்ந்து கொண்டிருந்தாள். யாதொரு கவலையும் இல்லாமல் மகள் படுத்து விட்டதைக் கண்டு அவளுக்கு கோபம் வந்தது. ஆனாலும் ஒன்றும் சொல்லவில்லை.
அருமை பெருமையாக வளர்த்த தன் ஒரே மகளை அன்று அனாவசியமாக கடிந்து கோபித்துக் கொண்டதை நினைத்து சஞ்சலப்பட்டது அவள் மனது. இரண்டு கைகளாலும் உழைத்து ஜீவித்தது போய் இப்போது பிச்சை எடுத்தும் சாப்பிட்டாய் விட்டது. ஏன் என்று கேட்பார் இல்லாமல் ஊர் மந்தையில் மணலில் வந்து அனாதையாக கிடக்கிறார்கள். கணவன் பட்டினி கிடந்து செத்தான் என்று சொல்ல நாணி காலராவினால் செத்தான் என்று பொய் சொல்லி மானத்தை பேணிய நரசம்மா நடுத்தெருவில் கையை நீட்டி யாசகம் வாங்கிவிட்டாள். பட்டணத்திலாவது தோட்டி வேலை கிடைக்கும் என்று சொன்னார்கள். சாத்தூரில் அந்த வேலை கிடைப்பதாக பிரஸ்தாபம் கூட கிடையாது. வயிற்று பசி அதிகமாக அதிகமாக பட்டணத்தில் தோட்டி வேலையாவது செய்தோமா, அனாவசியமாக இவ்வளவு தூரம் வந்துவிட்டோமே என்று தோன்றியது நரசம்மாவுக்கு. நரசம்மாவுக்கு இந்த நினைப்பை தொடர்ந்து கண்ணீரும் வந்தது. கண்ணீர் பொங்கும் விழிகளால் மகளை ஏறிட்டு பார்த்தாள். வெங்கட்டம்மா நிம்மதியாக மணலில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அலைந்து அலைந்து அலுத்து போன சரீரம் தன்னை மறந்து ஓய்வெடுத்தது. வாயில் இருந்து எச்சில் ஒழுகி மணலை நனைத்தது. அவ்வளவு தன்னை மறந்த தூக்கம். மகள் தூங்குவதை நரசம்மா பார்த்தாள். அவ்வளவுதான், அரவமில்லாமல் எழுந்தாள். அவளை கொலை செய்ய போவதானால் எவ்வளவு நிசப்தமும் ஜாக்கிரதையும் அவசியமோ அவ்வளவு நிசப்தத்துடனும் ஜாக்கிரதையுடனும் எழுந்து சுற்றுமுற்றும் பார்த்தாள். மனித பூண்டே தென்படவில்லை. அந்தி மயங்கி இருட்டத் தொடங்கிவிட்டது. தூரத்தே ஊருக்குள் ஏற்படும் சந்ததிதான் கேட்டதே ஒழிய பக்கத்தில் யாதொரு சப்தமும் நடமாட்டமும் இல்லை. கலைந்து விலகி கிடந்த வெங்கட்டம்மாவின் புடவையை கூட எடுத்து சரியாக போட நரசம்மாவுக்கு மனம் துணியவில்லை. அப்படி செய்தால் வெங்கட்டம்மா எழுந்துவிடலாம் என்ற பயம். ஆகவே ஒன்றும் செய்யாமல் பொத்தி பொத்தி நடந்து ஆற்றங்கரையை விட்டு ஊருக்குள் பிரவேசித்தாள். அக்கம் பக்கம் பார்க்காமல் யாரோ அறிந்தவர்களின் வீட்டை நோக்கி அவசர வேலையாக செல்வதைப் போல அவ்வளவு வேகமாக சென்றாள். பழையபடியும் அந்த சொத்தை வெள்ளரிக்காய் கிடந்த இடத்துக்கே வந்து சேர்ந்தாள். வெள்ளரிக்காய் அங்குதான் கிடந்தது. ஆனால் இப்போது ஒரு வித்தியாசம் என்னவென்றால், யாரோ ஒருவரின் காலால் மிதிபட்டு ஓர் ஓரத்தில் நசுங்கி போயிருந்தது. அதை எடுத்தாள். பக்கத்தில் யாரும் நிற்பார்களோ என்று வெட்கப்படவில்லை. அவள் இப்போது வெட்கப்படுவது வெங்கட்டம்மாவின் முன்னிலையில் தானே ஒழிய உலகத்தின் முன்னிலையில் அல்ல. மனித லட்சணமே தன்னுடைய மகளின் உருவத்தில்தான் நரசம்மாவுக்கு காட்சியளித்தது. வெள்ளரிக்காயை ஊதினாள். கடைசியில் தின்றே விட்டாள். ஒரு மட்டும் அவளுக்கு நிம்மதி பிறந்தது. ஏதோ இனி யுக கணக்கில் பசியில்லாமல் இருக்கலாம் போல அவளுக்கு தோன்றியது. சந்தோஷத்துடன் அவ்விடத்தை விட்டு புறப்பட்டாள்.
வாழ்க்கையின் யதார்த்த நிலையை ஏறக்குறைய எட்டி பிடித்தாய் விட்டது. பழைய கற்பனைகள், பழைய மயக்கங்கள், பழைய திருப்திகள், பழைய மான அவமானங்கள் எல்லாம் நொறுங்கி சிதறிவிட்டன. ஆனால் பழைய கட்டுக்களை அறுத்தாலும் புது உலகத்தில் அடியெடுத்து வைக்க நரசம்மாவுக்கு இன்னும் சக்தி வரவில்லை. நிரந்தரமாக தெருப்பொறுக்கியோ எச்சிலையை வழித்தோ பிச்சை எடுத்தோ சாப்பிடலாம் என்ற தீர்மானத்திற்கு அவள் வந்துவிட முடியவில்லை. இரண்டும் கெட்டு திரிசங்கு நிலையில் தவித்த அவளுக்கு தன்னை வாட்டியமான அவமானத்தை கொன்று தனக்கென்று சொந்தமாக ஒரு மான அவமானத்தை, ஒரு மரபை, ஓர் ஒழுங்கை ஏற்படுத்திக் கொள்ள ஆற்றல் பிறக்கவில்லை. அந்த நிலையை பெற ஏதேனும் ஒரு பற்றுக்கோடு, ஒரு கொழுக்கொம்பு, ஓர் ஆதரவு கிடைக்காதா என்று அவள் உள்ளம் மருகியது. ஆனால் தன் உள்ளம் ஏன் மருகுகிறது என்ற ரகசியம் நரசம்மாவுக்கு தெரியவில்லை. பேசாமல் ஆற்றங்கரையை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அங்கே இருந்த ஒரு பெரிய ஹோட்டலை கடந்து சில அடி தூரம் வந்திருப்பாள். அவளை தொடர்ந்து ஒரு இளைஞன் வந்தான். மிகவும் வேகமாக வந்தான். பின்னும் 2 கஜ தூரம் கூட நரசம்மா போயிருக்க மாட்டாள். அதற்குள்ளாக அவளை முந்திவிட்டான் இளைஞன். இரவு நேரமானதால் விளக்கு வெளிச்சம் இருந்தும் அந்த இளைஞனை யார் என்று அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. மத்தியானம் பலகாரம் கொண்டு வந்தேனே, அது நான் தான் என்று தெரிவித்து விட்டு, ராத்திரி என்ன சாப்பிட போறீங்க, எங்க படுத்து தூங்குவீங்க என்றும் அவன் கேட்டான். அது நரசம்மாவுக்குத்தான் தெரியுமா? தெருவிலே சினிமாவுக்கு போகிறவர்கள், கடைகளுக்கு சாமான் வாங்க போகிறவர்கள், நடுநடுவே பிரயாணிகளை ஏற்றிச் செல்லும் பஸ்கள், அத்துடன் சைக்கிள் மணி, பத்திரிகை விற்பவனின் குரல், ஹோட்டல்களில் போட்டி போட்டுக்கொண்டு அசுரத்தனமாக கத்தும் ரேடியோக்கள், இந்த ஜன நெருக்கத்தினிடையே, இந்த சந்தடியினிடையே இரண்டு மனித குரல்கள் அந்தரங்கமாக பேரம் பேசிக் கொண்டிருந்தன. பாதி தூரம் கடந்தாய்விட்டது. பிறகுதான் அவள் இணங்கினாள். மறுநாள் விடிந்ததும் நரசம்மாவின் கையில் 10 ரூபாய் இருக்கும். ஒரு பழைய புடவையும் அதிகப்படியாக இருக்கும். இன்று இரவு ஜாகைக்கு ஒரு அறையும் கிடைக்கும். வாலிபன் திரும்பி போய்விட்டான். வெங்கட்டம்மா அப்போதும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தாள். வந்து நரசம்மா எழுப்பினாள். எழுந்திரு, அங்க ஒரு இடத்துல சாப்பாடு போடுறாங்க என்று சொன்னாள். சிறிது நேரத்தில் வெங்கட்டம்மாவும் எழுந்தாள். சாப்பாடு வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தூங்கினால் நல்லது என்றுதான் அப்போது அவளுக்கு தோன்றியது. அடித்து போட்டது மாதிரி உடம்பு வலித்தது. ஆனால் தாயாருடன் சாப்பாட்டுக்கே கிளம்பிவிட்டாள். இவர்கள் புறப்பட்ட இரண்டொரு நிமிஷங்களுக்குள்ளாக அதே வாலிபன் வந்தான். அவனுக்கு இப்போதே வெங்கட்டம்மாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு போக ஆசை. ஆனாலும் தெரு வழியாக அப்படி போவது எப்படி என்ற பயம்.
அவன் முன்னும் பின்னும் தெரிந்தவனைப் போல நரசிம்மாவிடம் பேசியதைக் கண்டு வெங்கட்டம்மாவுக்கு ஒரே வியப்பு. அதைவிட பெரிய வியப்பு, அவன் தன் கையால் ஏதோ ஒன்றை நரசம்மாவிடம் கொடுத்ததும் நரசம்மா பத்திரமாக வாங்கி கொண்டதும் ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. என்னம்மா என்று கேட்டாள் வெங்கட்டம்மா. ஒன்றுமில்ல. என்ன ஒண்ணுமில்ல? கையில் என்னது? ரூபா. ரூபாயா? ஆமா. புரியாத வெங்கட்டம்மாவுக்கு விஷயத்தை விளக்குவதற்கு அது இடமில்லை. பேசாமல் அவளை அழைத்து கொண்டு மட்டும் போனாள். வாலிபன் சுபாவமாக தெருவோடு செல்லுகிறவனைப் போல இவர்களுக்கு முன்பாக நடந்து சென்று கொண்டிருந்தான். இவர்களை அவன் எங்கோ அழைத்து கொண்டு போனான். ஒரே இருட்டாக இருந்த ஒரு சந்தின் வழியாகச் சென்று ஓர் இருட்டறையில் கொண்டு போய் இருவரையும் உட்கார வைத்தான். இரவு 10 மணிக்கு மேல் ஹோட்டல் அடைத்த பிறகு வருவதாக நரசம்மாவிடம் சொல்லிவிட்டு போய்விட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக விஷயத்தை விளக்கினாள் நரசம்மா. 10 ரூபாய், ஒரு பழைய புடவை. இந்த சம்பத்து சாமானியத்தில் கிடைக்குமா? இதை சம்பாதிக்க உலகத்தில் ஒவ்வொருவரும் படும் கஷ்டங்கள் எத்தனை? ஆனால் இவ்வளவு சுலபமாக 2 வாலிபர்களிடம் ஒரு நாள் இரவு பொழுதுக்குள்ளாக இந்த பணத்தை வாங்கிவிட முடியும் என்றால் அது எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம்? நரசம்மா தன் மகளிடம் ஒன்றா சொன்னாள்? வெங்கட்டம்மா அழுது அழுது தொண்டை கட்டிவிட்டது. வெளியே எழுந்து ஓட முயன்றாள். ஆனால் தாய் ராட்சச பலத்தோடு கையை பற்றி வீட்டுக்குள் இழுத்து போட்டு கதவை தாளிட்டு விட்டாள். மானம் போகுதடி, அழாத, யாரும் கேட்டா நம்ம கதி என்ன? கூட்டம் கூட்டிட்டா எப்படி பதில் சொல்ல போறோம்? கிடைத்த பணத்துல மண்ணை போட்டு விடாத என்று காதோடு காதாக சொன்னாள். ஆனால் வெங்கட்டம்மா பழையபடியும் கதவை திறந்து கொண்டு ஓடவே முயற்சி செய்தாள். நரசம்மாவுக்கு கோபம் வந்துவிட்டது. பத்திரகாளி போல எழுந்தாள். வெங்கட்டம்மாவை கொன்றுவிட வேண்டும் என்றே தீர்மானித்து விட்டாள். சண்டாளி, கை கெட்டியதை வாய் கெட்டாம செய்து விடுவாய் போல் இருக்கிறதே, உன்னை கொன்றால்தான் எனக்கு மனசு ஆறும் என்று குரல் வளையை பிடித்து விட்டாள். வெங்கட்டம்மா அசுரத்தனமாக தாயின் கையை கிள்ளினாள். கிள்ளியதில் ரத்தமும் வந்துவிட்டது. ஓங்கி அவள் முகத்தில் குத்தினாள். தலையை இங்கும் அங்கும் ஆட்டி நரசம்மாவின் கைப்பிடியிலிருந்து தப்பிக்க முயன்றாள். அது முடியவில்லை. அடக்க முடியாத கோபத்துடன் தாயின் மூக்கில் ஓங்கி குத்தினாள். அவளும் தன் கைப்பிடியை விட்டாள். தொப்பென்று கீழே விழுந்தாள். அவள் மூக்கில் ரத்தம் ஒழுகியது. ஆனால் அது இருட்டில் இருவருக்குமே தெரியவில்லை. நரசம்மா ஒன்றுமே பேசவில்லை. குப்புறப்படுத்து விட்டாள். வெங்கட்டம்மா 100 தடவை அம்மா அம்மா என்று அழைத்து பார்த்தாள். பதில் இல்லை. ஆனால் நரசம்மா பெருமூச்சு விடுவது தெளிவாக கேட்டது. பிறகு தாயாரை இப்படி கொடுமைப்படுத்தியதை நினைத்து அழுதாள் வெங்கட்டம்மா.
10 ரூபாய்க்கு குறையாம கிடைக்குமா என்று அழுது கொண்டே கேட்டாள் அவள். படுத்து கிடந்த நரசம்மா எழுந்து மகளின் கழுத்தை கட்டி கொண்டு அழுதாள். இருவரும் அழுதார்கள். அழுகை ஒலி தெருவுக்கு கேட்காதவாறு அவ்வளவு ரகசியமாக அழுதார்கள். இரவு 10 மணிக்கு மேல் வருவதாக சொன்னவன் 10 மணிக்கு முன்பாகவே வந்துவிட்டான். அவன் நரசம்மாவிடம் பேசிக்கொண்டபடியே தன் கூட்டாளியையும் அழைத்துக் கொண்டு வந்தான். திடீரென்று பசியாக இருக்கிறது என்று சொன்னாள் வெங்கட்டம்மா. தாயாரும் ஆம், பசிக்கு ஏதாவது முதலில் வாங்கி வாருங்கள் என்றாள். ஒருவன் மனமில்லாமல் போனான். போய் சினிமா கொட்டகையை அடுத்திருந்த ஒரு கடையில் கொஞ்சம் பலகாரம் வாங்கி கொண்டு வந்தான். பலகாரத்தை தாயும் மகளும் சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட பிறகு தாகத்திற்கு தண்ணீர் இல்லை. அந்த நேரத்துக்கு பிறகு தண்ணீர் கிடைத்தாலும் தண்ணீர் கொண்டு வர பாத்திரத்திற்கு எங்கே போவது? அதனால் தண்ணீர் விவகாரத்தை கைவிட வேண்டியதாயிற்று. ஜன்னல் இல்லாத ஒரே இருட்டறை. இருட்டுதான் அந்தரங்கச் சூழலை உண்டாக்கி கொடுத்தது. தாயின் சம்மதம் பெற்று தாயின் கண் முன்பாகவே பசியின் காரணமாக ஒரு கன்னிப்பெண் தன் கற்பை விற்கும் கோர நாடகம் அந்த இரவில், அந்த பரிதாபகரமான இரவில் நடந்தேறியது. சூரியோதயத்திற்கு முன்பே அறையை காலி செய்துவிட்டு தாயும் மகளும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துவிட்டார்கள். அங்கே வந்து ஏதோ பலகாரத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டு இருவரும் படுத்தார்கள். நரசம்மா 10 மணிக்கெல்லாம் எழுந்து விட்டாள். வெங்கட்டம்மா பிற்பகல் 2 மணிக்குத்தான் எழுந்தாள். தூங்கியதனால் உடலுக்கு கொஞ்சம் சுழுவாக இருந்தது. பழையபடியும் பலகாரம் வாங்கி சாப்பிட போனார்கள். அம்மா 10 ரூபாய் நோட்டை எடுத்து அதை பழையபடியும் மடியில் வைத்துவிட்டு 1 ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து கொடுத்து கடையில் பலகாரம் வாங்கினாள். இதை பார்த்தாள் வெங்கட்டம்மா. 10 ரூபாய் நோட்டும் சில்லறையும். நேற்று இதே நேரத்தில் கையில் தம்பிடி இல்லாமல் பட்டினி கிடந்ததற்கும் இப்போது 10 ரூபாயும் சில்லறையும் இருப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டதும் வெங்கட்டம்மாவினால் நிலை கொள்ள முடியவில்லை. அம்மா கடையை விட்டு அப்பால் நகர்ந்ததும் அம்மாவிடமிருந்து அவ்வளவு பணத்தையும் வாங்கினாள். வலது கையிலிருந்து இடது கையில் பணத்தை போட்டாள். இடது கையிலிருந்து வலது கையில் போட்டாள். வியந்து வியந்து பார்த்த வண்ணம் பணத்தை கையில் போட்டு குலுக்கினாள். எவ்வளவு எளிதாக இவ்வளவு பெரிய தொகை கிடைத்துவிட்டது என்பதை நினைக்கும் போது அவளால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. உரக்க சிரித்தாள். விட்டு விட்டு பலமுறை சிரித்து விட்டாள். அந்த சிரிப்பு எதற்கு என்று அவளுக்கே புரியவில்லை. பாண்டியனிடம் சிவபிரான் வாங்கிய சொற்பிரம்படியைப் போல அவள் சிரித்த சிரிப்பு எங்கெல்லாம் பிரதிபலிக்க இருந்ததோ அவளுக்கே தெரியாது. அவள் மனிதன் காட்டிய ஒழுக்கத்தை நோக்கி சிரித்தாள். ஒழுக்க கேட்டை நோக்கி சிரித்தாள்.
நாகரிகத்தையும் அநாகரிகத்தையும் பார்த்து சிரித்தாள். பணக்காரர்களை, ஏழைகளை, ஆண்களை, பெண்களை, பஞ்சத்தை, இப்படி எத்தனையோ அடங்கிய உலகத்தையே நோக்கி சிரித்தாள். இது நரசம்மாவுக்கு தெரியுமோ என்னவோ? சிவன் சிரித்து திரிபுரத்தை எரித்தான். இவள் சிரிப்பு என்ன செய்ய போகிறதோ? அதை இப்போது யார்தான் அறிவார்கள்? அந்த காலத்து புத்திமான்களும் கூட ஏழை அழுத கண்ணீருக்குத்தான் வாளை உபமானமாக சொன்னார்களே ஒழிய ஏழை சிரித்த சிரிப்பை பற்றி பிரஸ்தாபிக்கவில்லையே. சிறுகதை முற்றும். கண்டிப்பா நெஞ்ச தொற்றுக்கு நமக்கு. நாட்டினுடைய அவல நிலைமையை பட்டவர்த்தனமா இந்த கதையில சொல்லியிருக்காரு. இந்த கதையை பத்தி உங்க அபிப்பிராயத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.